உங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததுமா?
சார் எனக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு பிறந்தேன் சார்.
ஐயோ.
தெருவில் பிறந்தார் சார். நாங்கள் வந்து கூலி வேலை பார்க்கறனால நான் வெளியே பார்க்க இல்லை, நமக்கு பார்க்க வசதி இல்லை, வேண்டாம் விட்டுட்டேன்.
ஆஹா.
அது எப்படியோ வந்துருக்கா சார். எனக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு முப்பத்தேழு வயசு அவன் பிறக்கும்போது முப்பத்தேழு வயசு பிறந்து நானும் சார் அவன் பார்த்துக்கிட்டேன்.
ஆ.
சிசு நாய்க்கும் கடவுளும் தண்ணி கூட சொன்னாங்கன்னா அது என்ன ஆயிட்டு போ, நானாக தான் என் வீட்டு வேலையெல்லாம் நானாக தான் பார்ப்பேன். அவர் வேலைக்கு போயிடுவார் பாவம், அவரை சொல்லவே சொல்ல முடியாது, அவர் கூலிக்கு வேலை போகிறனால. நானாக வளர்த்து செஞ்சு இப்போ நல்லா இருக்கா சார் அவன் என் குழந்தை.
என்ன படிக்கிறீங்க?
நான் முடிச்சிட்டேன் சார், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அடே அப்பா, வாங்க போங்க, அம்மாட்ட போங்க.
என் பிள்ளை அன்னைக்கு பார்த்தோம்னா அன்னைக்கு இருக்க சார். என் பிள்ளை நல்ல பிள்ளை சார், எந்த இதுலேயும் அவனுடைய நல்ல பொறுப்பாக இருப்பான் சார். என்னுடைய கஷ்டத்தெல்லாம் அவன் அறிஞ்சிக்கிடுவான் சார். நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை, அவனே அறிஞ்சிக்கிடுவான் சார். எங்களோட கஷ்டத்தை நல்லா படிப்பான் சார் அவன்.
ஆ
இங்கிலீஷ் மட்டும் தான் படிக்க வச்சேன், காலேஜ் இன்ஜினியர் காலேஜ் படிக்க வச்சேன். ரெண்டு பேரும் உழைச்சி அவர் விடாம வேலைக்கு, மழைனாலும் அதெல்லாம் வேலை போயிடுவார், நானும் டெய்லி வேலை போயிடுவேன்.
ஆ
என் பிள்ளை ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது வேலைக்கு போகணும் சார். அதுலேருந்து அவன் எங்களெல்லாம் அவளை அவனாலும் எல்லாரும் பார்த்துக்கலாம் சார்.
I T engineer.
ஆமாம், I T engineer.
ஆ ஆ
ஆமாம் சார். இன்னைக்கு எங்களை காப்பாற்றுறான் சார் அவன்.
ஆ
இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சின்ன வீடு ஒன்று வாங்கி கொடுத்துட்டான்.
தமிழ் பசங்க விட்டுருவானுங்களா?
குடியிருக்க சார்.
நான் வீடு வாங்கி கொடுத்தாப்ல.
ஆ சார், வாங்கி கொடுத்துட்டான், வாங்கி கொடுத்தாங்க சார்.
அதெல்லாம் செஞ்சுருவாங்க.
வீடு வாங்கி கொடுத்தான், அப்பா அம்மா வீடு வாங்கி கொடுத்துட்டான்.
அம்மா வந்து ஊர்ல ரொம்ப கிராமத்துல இருந்து வந்தாங்க. மண் வீட்டில தான் இருந்தாங்க. அ அப்போ இருந்த வீட்ல வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க அடிக்கடி, மண் வீட்ல இருந்தேன், குடிசையில இருந்தேன், ஓட்டு வீட்ல இருந்தேன், அப்புறம் வாடகை வீட்டுக்கு வந்தேன், ஆ இப்போ மெச்சு வீட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அடிக்கடி அதை சொல்லிட்டே இருப்பாங்க.